Welcome to Arihant Academy. நம்ம இன்னைக்கு ஆர்ஆர்பி ப்ரீவியஸ் இயர்ல நடந்த வேத கால நாகரிகம், அதாவது வேதிக் சிவிலைசேஷன்ற கொஷின்ஸை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த கொஷின்ஸ் எல்லாம் நம்ம எதை நோக்கி, எந்த எக்ஸாம் நோக்கி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்ஆர்பி குரூப் டில வரப்போகுது, அதுவும் இல்லாம என்டிபிசி எக்ஸாம்ஸும் வரப்போகுது. அந்த எக்ஸாம் நோக்கி தான் கொஷின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். எந்த வேத காலத்தில் அதிக எண்ணிக்கையிலான வசனங்களை கொண்டுள்ளது? எந்த வேத காலத்தில் அதிக எண்ணிக்கையிலான வசனங்களை கொண்டுள்ளது? அதாவது ரிக்வேத காலத்துல, ரிக்வேதம்ன்ற ஒரு நூல்ல தான் அதிக எண்ணிக்கையிலான வசனங்கள் இருக்கு. எவ்வளவு வசனங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 10,600 வசனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? எவ்வளவு வசனங்கள் இருக்கு? 10,600 வசனங்கள். இந்த ரிக்வேதம்னா ரொம்ப பழைய வேதம், முன் வேத காலத்திலேயே வந்துடுச்சுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். 4 வேதங்களில் முந்தையது. அதான் முன்வேத காலத்திலேயே வந்த வேதம் தான் ரொம்ப பழசா இருக்கும். சரிங்களா? அதுதான் முந்தையது, பழையசு அப்படின்னு எல்லாமே சொல்லுவோம். என்ன வேதம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிக்வேதம் தான் ரொம்ப பழையசு, முன்வேத காலத்துல வந்துச்சு. அடுத்த கொஸ்டின், ரிக்வேதத்தில் எத்தனை மந்திரங்கள் உள்ளது? ரிக்வேதத்துல எத்தனை மந்திரங்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை மந்திரங்கள்னா 1028 மந்திரங்கள் இருக்கு. சரிங்களா? ரிக்வேதத்தில் எத்தனை மந்திரங்கள் இருக்கு? 1028 மந்திரங்கள் இருக்கு. ரிக்வேதம் 1028 மந்திரங்களை கொண்டது மற்றும் அவை 10 நூல்கள் எவ்வாறு தொகுத்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் 10 நூல்களா தொகுத்திருக்காங்க. அது எந்த பேர்ல தொகுத்திருக்காங்கன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மண்டலங்களாக தொகுத்திருக்காங்க. ரிக்வேதத்துல எத்தனை மந்திரங்கள் இருக்கு? 1028 மந்திரங்கள். வசனங்கள் எவ்வளவு இருக்கு? 10,600. ரொம்ப பெருசு ரிக்வேதம், ரொம்ப பழசு, முன்வேத காலத்திலே வந்துருச்சு. அதுவும் இல்லாம எத்தனை மண்டலங்களாக தொகுத்திருக்காங்க? 10 மண்டலங்களாக தொகுத்திருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று பழமையானதும் பெரியதும்? திரும்ப திரும்ப ரிக்வேத காலத்துல இருந்து கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்கு. என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அதெல்லாமே கொஷின்ஸா எடுத்து வந்துட்டோம் நம்ம. சரிங்களா? பழமையானதும் பெரியதும், பழமையானதும் பெரியதும்னா ரிக்வேதம். சரிங்களா? பழமையானதும் பெருசும். ஏன் பெருசுன்னு சொல்றோம்? 10,600 வசனங்கள் இருக்கிறதுனால பெருசுன்னு சொல்றோம். எந்த வேத கால கடவுள் பிருத்விஸ்தனா பூமிக்குரிய கடவுள் வகையின் கீழ் வருகிறார்? பூமிக்குரிய கடவுளுக்கு இன்னொரு பேரு பிருத்விஸ்தனான்னு சொல்றோம். அந்த கடவுள் யாரு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு சொன்னா பிரகஸ்பதி தான் பூமிக்குரிய கடவுள். அவரை தான் பிருத்வி, பூமிக்கு, பூமி அப்படின்னா நம்ம பிருத்விஸ்தனான்னு சொல்லுவோம். அந்த கடவுள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரகஸ்பதி. விஷ் அதாவது வருணான்றது எந்த கடவுள் அப்படின்னு பார்த்தோம்னா மலைக்கான கடவுள். இந்திரன் எதுக்கான கடவுள்னு பார்த்தீங்கன்னா இடி மின்னலுக்கான கடவுள்.
இடி மின்னலுக்கான கடவுள். சரிங்களா? எந்த வேதம் சடங்குகளின் புத்தகம் அப்படின்னு சொல்றோம். சடங்கு செய்யும் போது பேசுற வார்த்தைகள், சடங்கு செய்யும் போது பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த பூஜைக்கான வார்த்தைகள் எல்லாம் எந்த வேதத்துல இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் கொஸ்டின். அதனாலதான் அது சடங்குகளின் புத்தகம்னு சொல்றோம். அது என்ன அப்படின்னு கேட்டோம்னா யஜுர்வேதம்னா சடங்குகளின் புத்தகம் சொல்றோம். இது தியாகம் செய்யும் போதோ யாகம் செய்யும் போதோ பேசுற வார்த்தைகள், அந்த சொல்ற மந்திரங்கள் எல்லாமே எதுல இருந்து இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா யஜுர்வேதத்துல இருக்குன்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்தது பார்ப்போம். 4 வேதங்களில் எது தியாக சூத்திரங்களின் வேதம்? திரும்பியும் ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. முன்னாடி சடங்குகளின் புத்தகம்னு கேட்டிருந்தாங்க, இப்ப தியாக சூத்திரங்களின் வேதம்னு கேட்டிருக்காங்க. இது பல்வேறு சடங்குகளுக்கு பொருந்தக்கூடிய உரைநடையாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எது உரைநடையாக இருக்கு? தியாகம் பண்ணும்போது மந்திரங்கள் சொல்றோம் இல்லையா, அது வந்து யஜுர்வேதம் தான். யஜுர்வேதம்ன்ற புத்தகத்துல இருந்து தான் அந்த மந்திரங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இதுல பார்த்தோம்னா சாம வேதம் அப்படின்னா இசைப்பாடல்கள் நிரம்பி இருக்கிற வேதம் அப்படின்னு கேட்டோம்னா சாம வேதம். ரிக்வேதம் வந்து ரொம்ப பழசு பெருசுன்னு பார்த்தோம். அதர்வன வேதம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதர்வன வேதம் வந்து இந்த மந்திரங்கள், பேய்கள், மருந்துகள் பற்றிய ஒரு விஷயமெல்லாம் நிரம்பி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதர்வன வேதத்துல நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிரகதாரண்யகா, முண்டகா, தைத்தரியா ஆகியவை பின்வரும் எந்த வகை நூல்களில் சில எடுத்துக்காட்டுன்னு கேட்கிறாங்க. பிரகதாரண்யா, முண்டகா மற்றும் தைத்தரியா இதெல்லாம் எந்த வகை நூல்களுக்குன்னா எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா உபநிடதங்களுக்கு எடுத்துக்காட்டு. உபநிடதங்கள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 108 உபநிடதங்கள் இருக்கு. அதுல 11 மட்டும்தான் உண்மைன்னு சொல்றாங்க. எத்தனை உபநிடதம்? 108 உபநிடதம் இருக்கு. இதுல 11 மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுல முண்டக உபநிடதம் தான் இருக்கிறதுலே ரொம்ப சின்னசு, மொத்தம் 12 வசனங்கள் தான் இருக்குன்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்து பார்க்கலாம். உபநிடதத்தில் உள்ள உபா என்ற சொல் எதை குறிக்கிறது? உபநிடதத்தில் உள்ள உபா என்ற சொல் எதனை குறிக்கிறது? உபா அப்படின்னா நெருக்கம், மீனிங் வந்து நெருக்கம். சரிங்களா? இதுவே நிடதம் அப்படின்னா இது வந்து நெருக்கம்ன்றது உபா, உபான்ற வார்த்தைக்கான மீனிங். இதுவே நிடதம் அப்படின்னா ரகசியம். நிடதம்னா ரகசியம். சரிங்களா? ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்திருக்காங்க. உபானா நெருக்கம், நிடதம்னா ரகசியம். பின்வரும் எந்த வேதம் பாடலின் புத்தகம், சங்கங்களின் வேதம் அல்லது பாடலின் யோகா? நான் முன்னாடியே ஒரு கொஸ்டின்ல ஆப்ஷன் வச்சு சொன்னேன். இசைக்கான வேதம் அப்படின்னு கேட்டோம்னா சாம வேதம். சரிங்களா? அததான் பாடல் புத்தகம், சங்கங்களின் வேதம், பாடலின் யோகா அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க. இது என்ன வேதம்? சாம வேதம். சரிங்களா? யஜுர்வேதம் எதுக்கானது? யாகத்துக்கும் தியாகத்துக்குமான வேதம். அதர்வண வேதம் மந்திரம், பேய், அதை பத்தி எல்லாமே சொல்ற வேதம்னா அதர்வண வேதம். சாம வேதம் பாடல், இசை, அந்த மாதிரியான வேதம். சரிங்களா? பின்வரும் வேதங்களில் எந்த வேதம் இலக்கியத்தின் ஒரு பகுதியாக இல்லை அப்படின்னு கேக்குறாங்க. சரி, பார்க்கலாங்களா? அதாவது வேத இலக்கியத்தின் ஒரு பகுதியாக இல்லை அப்படின்னு கேக்குறாங்க. என்ன, உபநிடதமும் வேத இலக்கியத்தின் ஒரு பகுதி நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஆரண்யங்களும் வேத இலக்கியத்தின் ஒரு பகுதி, பிராமணஸும் வேத இலக்கியத்தின் ஒரு பகுதி தான். இங்க பீடகாக்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் வேத இலக்கியம் இல்லை. இதெல்லாம் பீடகான்றது எதுல வருது அப்படின்னு பார்த்தோம்னா புத்தம் அப்படின்ற ஒரு புத்திசம் சொல்லுவோம் இல்லைங்களா, புத்தன்ற பகுதியில வர்றதுதான் பீடகா. இந்த பீடகா வந்து மூணா பிரிக்கிறோம். சுத்த பீடகம், வினய பீடகம், அபிதம்ம பீடகம் அப்படின்னு சொல்லிட்டு. சுத்த பீடகம், வினய பீடகம், அபிதம்ம பீடகம். இந்த மாதிரியான ரிலேட்டடான கொஸ்டின்ஸை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்ப எந்த வேத இலக்கியத்தின் ஒரு பகுதி இல்லைன்னா பீடகாக்கள் வேத இலக்கியத்தின் ஒரு பகுதி இல்லை. அது எதுக்கானதுன்னா புத்திசத்தானது. இது வந்து அடுத்தது பார்க்கிறோம். ஆரம்ப ஹிந்து தத்துவம் எத்தனை வாழ்க்கை நிலைகளை நிர்ணயிக்கிறது? ஆரம்ப இந்து தத்துவம் எத்தனை வாழ்க்கை நிலைகளை நிர்ணயிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை வாழ்க்கை நிலைனா 4 வாழ்க்கை நிலைகளை நிர்ணயிக்கிறது. அது என்ன என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மச்சாரியா, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சந்நியாசா. பிரம்மச்சாரியா, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சந்நியாசா. சரிங்களா? பிரம்மச்சாரியானா மாணவர் நிலை, கிரகஸ்தானா வீட்டுக்காரர் நிலை, வனப்பிரஸ்தானா வனத்துல போய் வாழ்வாங்க இல்லையா, அதுதான் வனப்பிரஸ்தான்னு சொல்றோம். சன்னியாசினா துறவியா போடுறதுதான். இதுதான் நம்ம இந்து தத்துவத்துல எத்தனை வாழ்க்கை நிலைன்னா 4 வாழ்க்கை நிலை குறிக்கிறது. பிரம்மச்சாரியா, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சன்னியாசா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றில் எது ஹிந்து மதத்தின் முக்கிய தத்துவ பள்ளி அப்படின்னு சொல்றாங்க. கீழ்கண்டவற்றில் எது ஹிந்து மதத்தின் முக்கிய தத்துவ பள்ளி? வைசேஷிகா. வைசேஷிகான்றதுதான் முக்கிய தத்துவ பள்ளி. சரி, மொத்தம் எத்தனை தத்துவ பள்ளிகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6 தத்துவ பள்ளிகள் இருக்கு. மொத்தம் எத்தனை தத்துவ பள்ளிகள்? 6 தத்துவ பள்ளிகள் இருக்கு. என்ன என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நியாயா, சாங்கியா, யோகா, வைசேஷிகா, பூர்வ மீமாசா, உத்தரமீமாசா. மொத்தம் ஹிந்துவோட முக்கிய தத்துவ பள்ளின்னு கேட்டா வைசேஷிகா. மொத்தம் எத்தனை தத்துவ பள்ளி இருக்குன்னா 6 தத்துவ பள்ளி. என்னன்னா நியாயா, சாங்கியா, யோகா, வைசேஷிகா, பூர்வ மீமாசா, உத்தர மீமாசான்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்து யஜுர்வேதம் எதனை குறிக்கிறது? திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிற கொஸ்டின். ரிக்வேதம், யஜுர்வேதம். யஜுர்வேதம் எதனை குறிக்கிறது அப்படின்னு கேட்கிறோம். யாகத்தின் பூஜைகள், யாகத்தின் பூஜைகளை குறிக்கிறார். மந்திரங்கள் மற்றும் ஆன்மாக்கள் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அதர்வன வேதத்தை குறிக்குது. அதர்வன வேதத்தை. மெல்லிசை பாடல்கள் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சாம வேதத்தை குறிக்கிறது. இந்த காயத்ரி மந்திரம், காயத்ரி மந்திரம் எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரிக்வேதத்துல இருக்கு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வேதத்தின் எந்த ஒரு பகுதிகளில் சிக்கலான சொற்களின் விளக்கம் மற்றும் பொருள் எல்லாம் விளக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேதத்துல எந்த பகுதியில சிக்கலான சொற்களோட விளக்கமும் பொருளும் விளக்கியிருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுதான் நிருக்தா. சரிங்களா? ரொம்ப சிக்கலான வார்த்தைகள் எல்லாமே இந்த நிருக்தால இருக்கு. அதுக்கான மீனிங்ஸும் பொருளும் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், இந்த நிருக்தாவை யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா யக்ஷா. யக்ஷா என்றவங்களாலதான் எழுதப்பட்டது. இது எழுதுனவங்க, நிருக்தாவை எழுதுனவங்க யக்ஷா. சரிங்களா? இந்த வியக்கர்ணான்றதும் வேதத்தின் ஒரு பகுதி தான். இதுல இல்லாத ஒரு விளக்கம் கூட நிருக்தால அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நிருக்தாவை எழுதுனது யக்ஷா. ஆன்சர் வந்து டெல்லி நிருக்தா. இந்திய தேசிய சின்னத்தின் கீழ் எழுதப்பட்ட சத்தியமேவே ஜெயத்தே என்ற சொற்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. சத்தியமேவே ஜெயத்தே என்ற சொற்கள் முண்டக உபநிடதத்திலிருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? இந்த சத்தியமேவே ஜெயத்தே அப்படின்னா மீனிங் என்ன அப்படின்னா உண்மை மட்டுமே வெல்லும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உண்மை மட்டுமே வெல்லும். இந்த முண்டக உபநிடதம் என்றது உபநிடதத்திலேயே மிக சிறியசுன்னு சொல்றாங்க. எவ்வளவு வசனங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 12 வசனம் தான் இருக்கு. அதனால முண்டக உபநிடதம் ரொம்ப சின்னசு. மொத்தம் எத்தனை உபநிடதங்கள்னா 108 உபநிடதங்கள். அதுல 20 உபநிடதங்கள் தான், சாரி 11 உபநிடதங்கள் தான் உண்மையானவை அப்படின்னு சொல்றோம். பழங்காலத்தில் ஒரு நபரை பொருளுக்கு எதிராக எடை போட்டு அந்த பொருளின் எடைக்கு நிகரான எடை நன்கொடையாக வழங்கப்பட்டது. இந்த நடைமுறையில் என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா துலாபாரம். மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப கூட நம்ம அந்த துலாபாரான்ற விஷயத்த நிறைய இடத்துல செஞ்சிட்டு இருக்கோம். ஒரு ஒரு நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அந்த வேண்டுதல் வந்து எப்படி செய்யறது, அந்த பொருளுக்கு ஈடாவும் செஞ்சிடலாம் அப்படின்னாலும் எடை வச்சு செய்வாங்க இல்லைங்களா? ஒருத்தரை எடத்தட்டுல உட்கார வச்சுட்டு அந்த எடைக்கு நிகராக ஒரு பொருளை வச்சு அந்த பொருளுக்கு நிகரான பணத்தையும் வேற ஏதாச்சும் எடுத்துட்டு போய் உண்டியல்ல போடுறது, நகை தங்கம் அந்த மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி விஷயம் தான் துலாபாரான்னு சொல்லுவோம். எடை, ஒரு மனிதருக்கு நிகராக ஏதோ ஒரு பொருளை எடை போட்டு அந்த பொருளுக்கு நிகரா பணமோ தங்கமோ எடையா கடவுளுக்கு செலுத்துறது தான் துலாபாரம்னு சொல்றோம். அது பழங்காலத்துல இந்த மாதிரி இருந்து வந்துட்டு இருக்கு. சரிங்களா? இந்தியாவில் வேத காலம் எப்போது இருந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த வேத காலம் எந்த காலம் முதல் எந்த காலம் வரைக்கும் இருந்துச்சுன்னு கேட்கிறாங்க. 1500ல இருந்து 500 வரைக்கும் இருந்துச்சு. சரிங்களா? 1500ல இருந்து 500 வரைக்கும் இருந்துச்சு. இந்த வேத காலம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா சிந்து ஆரியர்களாலதான், ஆரியர்கள் தான் இந்த வேத காலத்தை கொண்டு வந்தாங்க. முதல்ல இருந்த சிந்து நாகரிகத்தை அழிச்சிட்டு தான் ஆரியர்கள் வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கூற்று இருக்கு. சரிங்களா? தனுர்வேதம் யஜுர்வேதத்தின் உபவேதம். ஆமா, தனுர்வேதம் யஜுர்வேதத்தோட உபவேதம். இது எதை குறித்து விவரிக்கின்றது அப்படின்னு கேக்குறாங்க. தனுர்வேதம் எதை குறித்து விவரிக்கின்றது? போர்க்கலையை பற்றி குறிக்கிறது. அதாவது இது வந்து வில்வித்தையை பத்தி அதிகமா பேசுதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? இங்க ஆப்ஷன்ல வில்வித்தைன்னு இருந்தாலையும் போடலாம். ஆனா இங்க வந்து போர்க்கலை தான் இருக்கு. போர்க்கலையை பற்றி குறிக்கிறது. யஜுர்வேதத்தின் உபவேதம் தனுர்வேதம். அதை எதை பத்தி குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா போர்க்கலையை பற்றி குறிக்கிறது. எந்த வேதத்தில் இசை சம்பந்தப்பட்ட அறிவு இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது முன்னாடியே நம்ம ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸை திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க ஆர்ஆர்பில இருந்து. இசை சம்பந்தப்பட்ட வேதம் எது? சாம வேதம். சரிங்களா? அடுத்தது முண்டக உபநிடதம் எதற்கு சொந்தமானதுன்னு கேட்டிருக்காங்க. முண்டக உபநிடதம் எதற்கு சொந்தமானது? அதர்வண வேதத்துக்கு சொந்தமானது. வேதங்கள் இந்தோ ஆரிய நாகரிகத்தின் முதல் இலக்கியமாக கருதப்படுகிறது. ஆமா, இந்தோ ஆரியர்களோட முதல் இலக்கியம் வந்து வேதங்கள். 4 வேதங்கள் இருக்கு மொத்தமா. என்னென்ன? ரிக்வேதம், சாம வேதம், யஜுர்வேதம். நான்காவது வேதம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அதர்வண வேதம். சரிங்களா? எந்த வேதம் மாய சடங்குகள் பேர் ஆனந்தங்களை பற்றி விவரிக்கின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வேதம் மாய சடங்குகள் மற்றும் பேரானந்தங்களை பற்றி விவரிக்கின்றது? அதர்வண வேதம் மாய சடங்குகளையும் பேய்களையும் அதுக்கான மந்திரங்களையும் சொல்றதை பத்தி விவரிக்கின்றது வந்து அதர்வண வேதம். இந்த அதர்வண வேதம் மொத்தம் எத்தனை பார்ட்ஸ், அதாவது எத்தனை சாப்டர்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 20 சாப்டர்ஸ் இருக்கு. 731 வசனங்கள் இருக்கு. 6000 மந்திரங்கள் இருக்கு. இந்த அதர்வண வேதத்துக்கு இன்னொரு பேரு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்ம வேதம். அதர்வண வேதத்துக்கு இன்னொரு பேரு பிரம்ம வேதம். அதர்வண வேதத்தில் எவ்வளவு மந்திரங்கள் இருக்கு? 6000 மந்திரம். எத்தனை பிரிவுகள் இருக்கு? 20 பிரிவுகள் இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? 20 பிரிவுகள், அதாவது சாப்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. யஜுர்வேதத்தில் யஜுரின் பொருள் என்ன? யஜுர்னா மீனிங் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
யஜுர்னா மீனிங் தியாகம், தியாகத்துக்கான சடங்கு, யாகத்துக்கான சடங்கு அப்படின்னு எல்லாமே தான் யஜுர்வேதத்தோட பார்த்தோம் நம்ம. இப்ப தியாகம்ன்றதுதான் யஜுரோட மீனிங். எந்த வேதத்தில் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது? எந்த வேதத்தில் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறதுன்னு கேக்குறாங்க. இந்த மருத்துவத்தை பத்தி சொல்றது எல்லாமே நான் என்னன்னு சொன்னேன் அப்படின்னு பார்த்தோம்னா அதர்வண வேதத்துலதான் மருத்துவம் எல்லாம் இருக்கு. அப்ப நோய்களுக்கு சிகிச்சை வந்து அதர்வண வேதத்துலதான் சொல்லுது. சரிங்களா? எந்த உபநிடத்தில் வசுதைவ குடும்பம் என்ற சொல் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. எந்த வேதத்தில் வசுதைவ குடும்பம் என்ற சொல் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா மகா உபநிடதத்தில் வசுதைவ குடும்பம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த சாந்தியோக உபநிடதம்ன்றது ரொம்ப பழைய உபநிடதம்னு சொல்றாங்க. பழமையான உபநிடதம், பழமையான உபநிடதம். பிரகதாரண்யக உபநிடதம் வந்து ரொம்ப பெரியது. சரிங்களா? முண்டக உபநிடதம் வந்து ரொம்ப சிறியது அப்படின்னு சொல்லலாம். முண்டக உபநிடதத்துல மொத்தம் எத்தனை வசனங்கள் இருக்கு? 12 வசனங்கள் இருக்கு. சரிங்களா? அடுத்தது உபநிடத்தில் முக்கியமானதாக கருதப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. உபநிடதம் மொத்தம் 108. அதுல முக்கியமானது உண்மையானது அப்படின்னு பார்த்தோம்னா 11. ஆன்சர் வந்து ஏ. 108 உபநிடதங்களில் 108 உபநிடதங்களில் 11 உபநிடதங்கள் தான் உண்மையானது அப்படின்னு சொல்றோம், முக்கியமானதும். பழமையான உபநிடதம் எது? நம்ம முன்னாடியே பார்த்தோம். சரிங்களா? பழமையான உபநிடதம் எது? சாந்தோக்கிய உபநிடதம். பழமையான உபநிடதம் சாந்தோக்கிய உபநிடதம். உண்மையான இந்திய தத்துவ ஞானிகளின் கூற்றுப்படி ஒவ்வொரு பொருளும் எத்தனை அடிப்படை கூறுகளால் ஆனது? ஒவ்வொரு பொருளும் எத்தனை அடிப்படை கூறுகளால் ஆனது? 5 அடிப்படை கூறுகளால் ஆனது. அந்த 5 என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிலம், வானம், நீர், நெருப்பு, காற்று. இதுதான் 5ன்னு சொல்றோம். அதாவது பஞ்சபூதங்களால் ஆனது ஒவ்வொரு பொருளும் அப்படின்றத சொல்றோம். சரிங்களா? நச்சிகேதா என்ற வாலிபனுக்கும் தெய்வத்துக்கும் இடையே ஒரு உரையாடல் நடந்திருக்கு. நச்சிகேதா என்ற வாலிபனுக்கும் தெய்வத்துக்கும் இடையே உரையாடல் நடந்திருக்கு. அதை வந்து பதிவு செய்யறது வந்து என்னதுன்னு பார்த்தோம்னா கடோபநிடதம். சரிங்களா? அதை பதிவு செய்யறது உபநிடதம் வந்து கடோபநிடதம். இந்த கடோபநிடதம் எந்த கடவுளுக்கும் நச்சிகேதாவுக்கும் இடையே உரையாடல் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா யமனுக்கும் அந்த நச்சிகேதா என்ற வாலிபனுக்கும் தான் உரையாடல் நடந்துச்சு. யமனுக்கும் நச்சிகேதாவுக்கும் இடையே தான் உரையாடல் நடந்துச்சு. சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம வேத காலத்துல இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்தோம். என்னென்ன மாதிரியான ரிப்பீட்டட் கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்கன்றதும் பார்த்தோம். இனி நம்ம ரிப்பீட்டட் கொஷின்ஸ் எல்லாம் திரும்பி திரும்பி பார்ப்போம். அடுத்தது வந்து நம்ம அடுத்த நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். Thank you.